எப்பொழுது இந்த தேவன் கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்காக பராக்கிரமசாலியை போல் புறப்பட்டு வருவார் என்பதை இப்பொழுது நாம் தியானிக்க போகிறோம். எத்தனையோ பாடுகள், உபத்திரவங்கள், தொல்லைகள், கஷ்டங்கள், சஞ்சலங்கள், தவிப்புகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள், எனக்கு எப்பொழுது ஒரு விடிவு வரும், என் வாழ்க்கையிலே எப்பொழுது ஒரு மேன்மை, மகிழ்ச்சி, சமாதானம், சந்தோஷம் வரும், ஐயா நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற வெற்றி எப்பொழுது என் வாழ்க்கையிலே வரும், நான் என்ன செய்ய வேண்டும், நான் எப்படி என்னுடைய ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை சுதந்திரித்துக் கொள்ள முடியும், என் வாழ்க்கையிலே ஒரே தோல்விகள், வாழ்க்கை பாதை முழுவதும் தோல்விகள், வருத்தங்கள், வியாதிகள், என் வாழ்க்கை பாதை முழுவதும் அவமானமும் வெட்கமும் என்னை காரிருளை போன்று சூழ்ந்து கொண்டது என்று ஒருவேளை நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஒருவேளை நீங்கள் கடந்து வந்த பாதைகள் எல்லாம் கரடு முரடான பாதைகளாய் இருந்திருக்கலாம். வேதத்திலே கூட சொல்லி இருப்பது போல முள்ளுகளுக்குள்ளும் நெருஞ்சில்களுக்குள்ளும் நீங்கள் அமர்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படியோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் ஆபத்துகள், உங்கள் கலக்கங்கள், உங்கள் கவலைகள், உங்கள் கஷ்டங்கள், கண்ணீர்களை பார்த்து சோர்ந்து விடாதிருங்கள். ஐயா, கர்த்தரும் ஆண்டவரும் உங்கள் இரட்சகருமாகிய தேற்றரவாளன், உங்களை தேற்றுவதற்காக கொடுக்கப்பட்ட உங்களோடு இருக்கிற அந்த அன்பின் உதவியாளர், துணையாளர், தேற்றரவாளன் உங்களை குறித்து தான் சொல்லுகிறார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஏதோ நெருக்கத்திலே முள்ளுகளுக்குள் இருந்தது போல் இருந்து கொண்டிருக்கலாம். எத்தனையோ தவிப்புகள், ஐயா என் வாழ்க்கையிலே எத்தனையோ அவமானம், கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம், நஷ்டத்திற்கு மேல் நஷ்டம், எத்தனையோ பேர் என்னை ஏமாற்றி விட்டு சென்று விட்டார்கள். நான் நம்பி இருந்தவர்கள் எல்லாம் என்னை நம்பி என்னை பயன்படுத்தி விட்டு என்னை அசிங்கப்படுத்தி விட்டு சென்று விட்டார்கள். என்னை நடு ரோட்டிலே, என்னை அனாதையாக, என்னை திக்கற்றவளாக விட்டுவிட்டு சென்று விட்டார்கள் என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஐயா முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படியோ அப்படியே எனக்கு பிரியமானவளும் அப்படியே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள். முள்ளுகளுக்குள்ளே இருக்கிறது போல அவர் இருக்கிறாள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், உங்களுடைய சூழ்நிலையை, உங்களுடைய சிச்சுவேஷன்ஸை, நீங்க இருக்கிற அந்த உபத்திரவமான கஷ்டமான மனவேதனையான சூழ்நிலையை குறித்து என் அன்பின் ஆண்டவர் சொல்லுகிற அற்புதமான காரியத்தை கவனித்தீர்களா? முள்ளுகளுக்குள்ளே இருக்கிறது போல் இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, எந்த முள்ளும் எத்தனை புயலடித்தாலும் காற்றடித்தாலும் பாருங்கள், உங்களை ஒரு முள்ளும் சேதப்படுத்தாது.
ஐயா உங்களை அழித்து விடுவது போல ஒருவேளை சத்துரும் பிரச்சனைகளும் பொல்லாத சாத்தானும் அவன் ஏவி விடுகிற பல்வேறு உபத்திரவங்களும் உங்களை கர்ச்சிக்கிற சிங்கம் போல சுற்றி வந்தாலும் ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாதபடி, எந்த அக்னியும் உங்களை அவித்து விடாதபடி, சேதப்படுத்தாதபடி, உங்கள் பேரில் அது பற்றாதபடி உங்களை காக்கிறவர் உங்களோடே இருக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். அவர் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். அவர் உங்களை விட்டு ஒரு நாளும் விலக மாட்டார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ பிள்ளைகளாக நீங்கள் முள்ளுகளுக்குள்ளே அமர்ந்திருக்கலாம், இடைஞ்சல்களுக்குள்ளே அமர்ந்திருக்கலாம், நெருஞ்சில்களுக்குள்ளே அமர்ந்திருக்கலாம். ஐயா, கொள்ளிவாய் சர்ப்பங்களை போன்ற மனிதர்கள், ஓ பாம்புகளை சர்ப்பங்களை போன்றவர்கள் உங்களை சுற்றிலும் இருந்து உங்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை உங்களை உங்களை புண்ணாய் புண்படுத்தி பாடாய்படுத்தி உங்களை கஷ்டப்படுத்தி அவமானப்படுத்தி கொண்டிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். எத்தனை சூழ்நிலையிலும் உங்களை காக்க, எல்லாவற்றிலும் இருந்து உங்களை விடுவிக்க இந்த கர்த்தர் போதுமானவராயிருக்கிறார். அவர் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். அவருடைய கண்கள் உங்கள் மீது நோக்கமாய் இருக்கிறது என்பதை நீங்கள் ஒரு நாளும் மறந்து போகலாகாது. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த அற்புதமான தெய்வத்துடைய கண்கள் உங்கள் மீது நோக்கமாய் இருக்கிறது. ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்திற்குள்ளே அடங்கி இருங்கள். எத்தனை ஆபத்துகள், எத்தனை துன்பங்கள், எத்தனை வருத்தங்கள், எத்தனை போராட்டங்கள், ஐயா நினைத்திருந்த காரியங்கள் நினைத்திருந்த காரியங்கள் எல்லாம் தாறுமாறாய் போய்விட்டது. ஐயோ, நான் நம்பியிருந்த காரியங்கள் நம்பினது போல் நடக்கவில்லை. ஏமாற்றம், அவமானம், துக்கம், வெறுப்பு, வேதனை என்று நீங்கள் கலங்கிக் கொண்டிருக்கலாம். பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, பாருங்கள், ஏற்ற காலத்திலே, ஐயா ஏற்ற காலத்திலே இந்த கர்த்தர் உங்களை உயர்த்தும்படிக்கு, இந்த கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தும்படி, இந்த கர்த்தர் உங்களை உயர்த்தி எல்லா சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் மனமகிழ்ச்சியோடும் பாதுகாத்துக் கொள்ளும்படிக்கு அவருடைய பலத்த கரத்திற்குள்ளே அடங்கியிருங்கள். அது என்னையா அவருடைய பலத்த கரம்? அவருடைய பலத்த கரம் எங்கே இருக்கிறது? எப்படி நான் அவருடைய பலத்த கரத்திற்குள்ளே அடங்கி இருக்க முடியும்? எப்படி நான் அதை செய்ய முடியும் என்று கேட்டீர்களானால், அவருடைய அன்பின் கட்டளைகள், அவருடைய கற்பனைகள், ஐயா அவருடைய நீதிகளுக்கு அடங்கி இருங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, எத்தனை துன்பம் வந்தாலும் சரி, எத்தனை ஆபத்துகள் உபத்திரவங்கள் வந்தாலும் சரி, அவருடைய பலத்த கரத்திற்குள்ளே, அவருடைய கற்பனைகளுக்குள்ளும் கட்டளைகளுக்குள்ளும் நீங்கள் அடங்கி இருக்கும் பொழுது, அதன்படி நடக்கும் பொழுது, நிச்சயமாய் நிச்சயமாய் ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்துவார் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், ஆதலினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள்.
உங்கள் கவலைகளை கஷ்டங்களை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோட கூடிய விண்ணப்பத்தோடும் வேண்டுதலோடும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நீ எங்கே இருந்தாலும் சரி, எத்தனை உபத்திரவத்தில் இருந்தாலும் சரி, உபத்திரவத்தின் குகையிலே இருந்தாலும் சரி, மரண பள்ளத்தாக்கை நீங்கள் கடந்து வந்தாலும் சரி, ஒருவேளை அழுகையின் பள்ளத்தாக்கை நீங்கள் ஒருவர் நடந்து வந்து கொண்டிருந்தாலும் சரி, எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வனாந்திர வாழ்க்கையிலே ஐயா, இந்த வனாந்திர மார்க்கத்திலே நீங்கள் நடக்கும் பொழுது பாருங்கள், அவருடைய வார்த்தைகளுக்கு, அவருடைய சத்தியத்திற்கு, அவருடைய கற்பனைகளுக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது நிச்சயமாகவே நீங்கள் அவருடைய பலத்த கரத்திற்கு அடங்கி இருக்கிறீர்கள். கவலைப்படாதிருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை காண்கிறவர் உங்களோட இருக்கிறார். ஐயா, அவருடைய கண்கள் உங்கள் மீது நோக்கமாயிருக்கிறது. அந்த ஆகார் அழுது கொண்டே போகும் பொழுது, ஐயா, நான் இனி எங்கே போவேன்? நம்பினவர்கள் என்னை விட்டு விட்டார்கள், அல்லது நான் நம்பினவர்களை விட்டு விட்டு ஓ கைமாறி கை கடந்து வந்து விட்டேன், நான் எங்கே போவேன்? யார் எனக்கு ஆதரவாக இருப்பார்கள்? எல்லாம் வாழ்க்கை சூனியமாய் போய்விட்டது. நான் சென்று கொண்டிருக்கிற வனாந்தரம் போல் என் வாழ்க்கையும் வனாந்தரமாய் போய்விட்டது. ஐயா, நிலை குலைந்து போய்விட்டேன். என் வாழ்க்கையிலே இனி நம்பி இருப்பதற்கு நம்புவதற்கு ஒன்றுமே இல்லை என்ற சூழ்நிலையிலே அந்த அன்பு சகோதரி சென்று கொண்டிருக்கும் பொழுது பாருங்கள், வானத்தில் இருந்து அவருக்கு ஒரு சத்தம் உண்டாயிற்று. ஆகாரே, ஆகாரே என்ற ஒரு அற்புதமான சத்தத்தை கேட்டு அவள் உடனடியாக சொன்னாள், எல்ரோயி, என்னை கண்டீரே, என் தேவனே என்னை கண்டீரே, என்னை கண்டீரே. பாருங்க, எத்தனை ஒரு அற்புதமான காரியம். அந்த மகளுடைய வாழ்க்கையிலே மறுபடியும் ஒரு மறுமலர்ச்சி தோன்றியது. ஐயா, அவர் இழந்ததை எல்லாம் மறுபடியும் அவர் திரும்ப பெற்றுக் கொள்ளும்படியாக தேவ உத்தரவு கடந்து வந்தது. தேவன் அந்த மகளை வழி நடத்தினார். அவள் மறுபடியும் இழந்த மேன்மையை, மகிமையை, இழந்த இருப்பிடத்தை அவள் பெற்றுக்கொண்டாள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, என்றும் இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற உங்கள் மீது கர்த்தர் கண்ணோக்கமாய் இருக்கிறார். உங்களோடு தான் பேசிக் கொண்டிருக்கிறார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் இருக்கிற சூழ்நிலைகள், ஐயா நான் இருக்கிற நெருக்கம் என் கர்த்தருக்கு தெரியுமா என்று நீங்கள் ஒருவேளை கேட்கலாம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பின்னாளில் உங்களுக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் ஐயா நான் ஒரு குற்றமும் செய்யவில்லை, ஐயா இந்த தேவனோடு வழி நடந்தேன், கர்த்தருடைய கற்பனைகளுக்கு கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்த ஒரு நல்ல மனவாட்டியாக, நல்ல ஒரு மகளாக, விசுவாச பிள்ளையாகத்தான் நடந்தேன், எனக்கு ஏன் இத்தனை உபத்திரவம், எனக்கு ஏன் இத்தனை சோதனைகள், போராட்டங்கள் என்று கேட்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரே சொல்லுகிறார், பின்னாளில் உனக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு முள்ளுகளுக்குள்ளும் நெரிஞ்சல்களுக்குள்ளும் கொள்ளிவாய் சர்ப்பங்களுக்குள்ளும் உன்னை தேள்களுக்குள்ளும் உன்னை நடத்தி வந்த தேவனாகிய கர்த்தர், உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த தேவனாகிய கர்த்தர் பாருங்க, பின்னாளில் உங்களுக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு இப்படியாய் உங்களை பல்வேறு பாடுகள், உபத்திரவங்கள், கஷ்டங்களுக்குள்ளே ஐயா உங்களை பயிற்றுவித்து பல்வேறு சோதனைகளுக்குள்ளே உங்களை கொண்டு போய் விடுவித்து உங்களை பாதுகாத்து இது வரைக்கும் நீங்கள் சொல்லலாம், நான் இருப்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் ஐயா என் தேவனுடைய சுத்த கிருபை என்று சொல்லுகிறீர்களே, அந்த கிருபைகளுக்குள்ளே உங்களை நடத்தி கொண்டு வந்தவர் அவரே என்பதை மறந்து விடாதீர்கள். ஒரு தகப்பன் பிள்ளையை தோளிலே வைத்து சுமந்து கொண்டு வரும் வண்ணமாய் இந்த வனாந்திர பாதை, இந்த நெருக்கடியான பாதைகள் எல்லாம் உங்களை சூழ்ந்திருக்கும் பொழுது, அவமானங்களும் கஷ்டங்களும் உங்களை சூழ்ந்திருக்கும் பொழுது, ஐயா நம்பினவர்கள் எல்லாம் உங்களை கைவிட்ட பொழுதும் அவர் ஒரு தகப்பன் பிள்ளையை தன் தோளிலே வைத்து சுமந்து கொண்டு வருவது போலே நீங்கள் ஆறுகளை கடக்கும் பொழுதும் அக்கினியில் நடக்கும் பொழுதும் பாருங்கள், ஆபத்துகளினூடே நீங்கள் நடந்து வரும் பொழுதும் உங்களோடே இருந்தவர், உங்களை சுமந்தவர், பறந்து காக்கிற பட்சியை போல உங்களை சுமந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சுமந்து காத்தவர் சொல்லுகிறார், ஏற்ற காலத்திலே நான் உங்களை உயர்த்துவேன் என்று மறந்து விடாதீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த தேவன் உங்களை உயர்த்துவார், உங்களை கைவிட மாட்டார். எத்தனை பிரச்சனை இருந்தால் என்ன, எத்தனை ஆபத்துகள் வந்தால் என்ன, எத்தனை சூழ்நிலைகள் உங்களுக்கு மோசமாய் இருந்தால் என்ன, ஒருவேளை முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் இருப்பது போலே நீங்களும் அநேக முள்ளுகள், உபத்திரவங்கள், கோபங்கள், வெறுப்புகள், பொறாமைகள், போட்டிகள், ஐயா உங்களை அவமானப்படுத்துகிற பல்வேறு சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே நெருக்கங்கள், கடன்கள், ஐயா பாடுகள், உபத்திரவங்கள், வியாதிகளுக்கு மத்தியிலே இருந்தாலும் என்ன, இவை எல்லாவற்றிலும் இருந்து உங்களை விடுவிக்க, ஐயா உங்களை மீண்டெடுக்க, உங்களை ரட்சிக்க, உங்களை சுகமாக்க, விடுதலை கொடுக்க இந்த கர்த்தர் போதுமானவராய் இருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அவரை நோக்கி பார்ப்போம். இப்பொழுதே நம்முடைய ஜெபத்தின் மூலமாக கர்த்தருடைய வார்த்தை சொன்னது போலே எல்லாவற்றையும் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோட கூடிய வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும். அது என்னையா ஸ்தோத்திரத்தோட கூடிய? இதை அநேகர் செய்ய தவறிய ஒரு காரியம் இது. நன்றி அறிதல் உள்ள இருதயத்தோடு, ஐயா இதுவரை எனக்கு நன்மை செய்தீர்களே ஆண்டவரே, இதுவரை என்னை பாதுகாத்தீரே, என் பிள்ளைகளை பாதுகாத்தீரே, எனக்கு நல்ல வேலையை கொடுத்தீரே, நல்ல திருமணத்தை கொடுத்தீரே, நல்ல வீடு வாசல்களை ஏற்படுத்தி கொடுத்தீரே, இம்மட்டுமாய் என்னை பாதுகாத்தீரே, நல்ல தேசத்திற்கு கொண்டு வந்தீரே, இம்மட்டுமாய் நீர் செய்த நன்மைகள் ஆயிரம். ஐயா நான் இன்னும் நன்றி இல்லாதவளாக, நன்றி கெட்டவனாக வாழ்கிறேன், அதுதான் உண்மை, என்னை மன்னியும் என்று சொல்லுங்க. நடந்த நல்ல காரியங்களுக்காக, நல்ல பிள்ளைகளை கொடுத்தீர், நல்ல ஸ்தானங்களை கொடுத்தீர், நல்ல பொசிஷன்ல நல்ல வேலைகளை கொடுத்தீர், எங்களை பராமரித்து வந்தீர், ஐயா உமக்கு நன்றி. முதல்ல ஸ்தோத்திரத்தோடே கூடிய நன்றி அறிதல் உள்ள ஸ்தோத்திரத்தை தெரியப்படுத்துங்கள் ஐயா. பிறகு விண்ணப்பத்தோடும் வேண்டுதலோடும் கர்த்தருடைய சந்நிதிக்கு வாருங்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, பிறகு அவருடைய எல்லா ஸ்தோத்திரத்தோடும் புகழ்ச்சியோடும் நன்றி அறிதல் உள்ள வார்த்தைகளோடும் அவருடைய சந்நிதியில் நீங்கள் பிரவேசிக்க முடியும்.
பாருங்க, அப்பொழுது உங்க விண்ணப்பங்களை நீங்கள் கர்த்தரை நோக்கி வைக்கும் பொழுது அவர் உங்களுக்கு செவி கொடுப்பார். ஐயா, அவருக்கு நீங்கள் ஜஸ்ட் தெரியப்படுத்தினால் போதும், தெரியப்படுத்தினால் போதும். என் தேவனே, இதுதான் என் காரியம், இதுதான் என் காரியம், இப்படியா இருக்கிறது என் பிள்ளைகளுடைய வாழ்க்கைகள், ஐயா இப்படியா இருக்கிறது என் கடன்கள், என் கஷ்டங்கள், என் வியாதிகள், என் வருத்தங்கள் என்று நீங்கள் அவருக்கு தெரியப்படுத்தினால் போதும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அப்பொழுது மைட்டி காட், ஹல்லேலூயா, அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான ஒரு தெய்வீக சமாதானம் உங்களை வந்து மூடிக்கொள்ளும் என்பதில் மாற்றமே இல்லை. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த ஜெப நிலையிலே கடந்து வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் நான் நிச்சயமாக ஒரு காரியத்தை சொல்ல முடியும். உங்களை நாங்கள் சொன்ன இந்த ஜெப வாழ்க்கையிலே சொல்லி தருவது போன்று உங்களை கர்த்தருக்கு சப்மிட் பண்ணி, ஐயா எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, அவருக்கு நன்றி செலுத்தி உங்கள் வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் அவருக்கு தெரியப்படுத்துங்கள். கவலைப்படாதிருங்கள். பயப்படுவதை கவலைப்படுவதை நிறுத்திவிடுங்கள். அதனால் தான் பவுலடியார் சொல்லுகிறார், சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். யாருக்கையா? நல்லா கொளுத்து நல்லா சாப்பிட்டு நல்லா சந்தோஷமா இருக்கிற ஒரு மனுஷனுக்கா? நோ. என் அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்த்துதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். என் அன்பு சகோதரிகளே, ஒரு அன்பான ஒரு நல்ல ரகசியத்தை தெரிந்து கொள்ளுங்கள். கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாய் இருப்பதே, கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருப்பதே உங்கள் பலன். அதை இழந்து விடாதிருங்கள். எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருப்பதே உங்கள் பலன். ஹல்லேலூயா. சந்தோஷமாயிருங்கள். கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுவார், யுத்தம் செய்வார். உங்களுக்காக எல்லா காரியத்தையும் அவரே நின்று நடத்துவார். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் இப்பொழுது ஜெபிப்போம். கண்களை மூடிக்கொள்ளுங்கள். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. எங்கள் இரக்கம் உள்ள பிதாவே, நீர் எத்தனை நல்லவர், மாறாதவர், எல்லா மகிமைக்கும் கனத்திற்கும் பாத்திரர். ஐயா, உங்கள் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, எங்கள் அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஐயா, இந்த ஜெப வேளையிலே கலந்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவர் மீதும் ஒரு விசேஷித்த தேவ கிருபை இன்றே இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. இவர்கள் முள்ளுகளுக்குள்ளே இருக்கிற லீலி புஷ்பங்கள் போன்று பல்வேறு உபத்திரவங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், சஞ்சலங்களுக்கு மத்தியிலே இவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் என் தேவனே, நீர் இவர்கள் மீது கண்ணோக்கமாய் இருப்பதற்காக நன்றி சுவாமி. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா. இந்த வனாந்தர பாதை, இந்த கடினமான கரடுமுரடான பாதை எல்லாவற்றிலும் நீர் இவர்களை, என் அன்பு சகோதர சகோதரிகளையும் அவருடைய பிள்ளைகளையும் குடும்பங்களையும் நீரே ஒரு தகப்பன் தன் தோளிலே தன் பிள்ளைகளை சுமந்து வருவது போலே நீர் சுமந்து கொண்டு வருகிற நல்ல கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும், வாயை திறந்து சொல்லுங்க அன்பு சகோதர சகோதரிகளே, ஐயா என் தேவனே, நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் உம்முடைய சுத்த கிருபை. ஐயா, நீர் எங்களோடே இராதிருந்தால், நீர் எங்களோடே வராதிருந்தால், நீர் எங்களை பாதுகாக்காதிருந்தால் நாங்கள் எப்பொழுதோ நிர்மூலமாகி இருப்போம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் தேவனாகி கர்த்தர் லார்ட் நீர் எங்களோடே இருக்கிறபடியினால் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, உம்முடைய பலத்த கரத்திற்குள்ளே இன்னும் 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 நாங்கள் பத்திரமாய் அடங்கி இருக்கிற பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. உம்முடைய பலத்த கரத்திற்குள்ளே அடங்கி இருக்கிற ஒரு பெரிய பாக்கியம் உண்டாகட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே. உம்முடைய வார்த்தைகளுக்கு, உம்முடைய கற்பனைகளுக்கு, உம்முடைய கட்டளைகள் நீதிகளுக்கு நாங்கள் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் நாங்கள் மாறும்படியாய் தேவரீர் எங்களுக்கு நல்ல பரலோக ஞானத்தை தரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீர் சொன்னது போலே என் ஜனங்கள், என் பிள்ளைகள் அறிவில்லாமையினால், ஐயா என் பிள்ளைகள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள், அறிவில்லாமையினால் கெட்டு போகிறார்கள் என்று சொன்னது போலே நாங்கள் சங்காரமாகி போய்விடாதபடி என் தேவனே உம்முடைய பரலோக ஞானத்தை எங்களுக்கு தரும்படியாய், எங்கள் அன்பின் ஆண்டவரே உம்முடைய பரலோக ஞானத்தை நீர் எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொருவர் மீதும் என் தேவனாகி கர்த்தர் கிருபையாய் இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா உபத்திரவங்கள், போராட்டங்கள், கஷ்டங்கள், வியாதிகள், கண்ணீரின் சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் இருந்து என் தேவன் அதில் தப்பித்துக் கொள்வதற்கு ஏற்ற ஞானத்தை, புத்தியை, பலத்தை, விவேகத்தை, ஐயா பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தை என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவர் மீதும் வைக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். தடைகள் எல்லாம் மாறி போகட்டும், தடைகள் எல்லாம் மாறி போகட்டும். எல்லா பிரச்சனைகளும் எல்லா விதமான உபத்திரவங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மாறி போகட்டும். எஸ் லார்ட், நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் ஐயா எங்கள் எங்கள் கண்ணீர்களை எல்லாம், கவலைகளை எல்லாம் உம்மீதே வைத்து விடுகிறோம் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே. இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே எங்கள் பாடுகள், உபத்திரவங்கள், கண்ணீர், கவலைகள் எல்லாவற்றையும் உம்முடைய சமூகத்திலே வருக்கிறோம் சுவாமி. நீரே ஏற்ற காலத்திலே இவர்களை உயர்த்தும்படியாய் இவர்கள் பிள்ளைகளை, இவர்கள் குடும்பத்தை ஐயா எங்கே எங்கே இவர்கள் பிள்ளைகள் உபத்திரவங்களிலும் கஷ்டங்களிலும் சோதனைகளிலும் ஐயா வேலை இல்லாமலும் திருமணமாகாமலும் உபத்திரவங்களிலும் கஷ்டங்களிலும் அகப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களோ அங்கே உம்முடைய கிருபை வெளிப்படும்படியாய், உம்முடைய இரக்கம் வெளிப்படும்படியாய் என் தேவனே அன்பு சகோதரிகளுக்காக, அவருடைய பிள்ளைகளுக்காக நீர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம். இனி இந்த உபத்திரவங்கள் வேண்டாம் ஐயா, இனி இந்த கஷ்டங்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இவர்கள் பிள்ளைகளுக்காக புதிய வாசல்கள் திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. Lord, in the mighty name of Jesus, mighty name of Jesus, oh Lord, in the mighty and holy name of Jesus, இவர்கள் பிள்ளைகளுக்காக தேசத்தின் வாசல்கள் திறக்கப்படட்டும், தேசத்தின் வாசல்கள் திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, நீர் மகிமைக்கு மேல் இவர்கள் மகிமை அடையும்படியாய், உன்னத நிலையை அடையும்படியாய் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஐயா புது பலன் அடைந்து இவர்கள் உயர உயர பறக்கும்படியான ஒரு புதிய பலன், புதிய கிருபை, நல்ல செய்திகள் வந்து சேரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. நல்ல செய்திகள் ஐயா, நல்ல நல்ல செய்திகள், நல்ல ஆர்டர்ஸ், கவர்மெண்ட்ல இருந்து நல்ல ஆர்டர்ஸ் வரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இவர்களுக்காக நாட்டின் சட்டங்கள் திருத்துவீராக ஐயா. இவர்களுக்காக இடங்களை காலி செய்து பிள்ளைகளை அங்கே அமரச் செய்யும்படியாய் கர்த்தாவே உம்முடைய அனுக்கிரகத்தின் கரம் அசைக்கப்படுவதாக, அசைக்கப்படுவதாக. எல்லா பிசாசின் உபத்திரவங்களிலும் இருந்து, தந்திரங்களிலும் இருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை கிடைக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படட்டும். Jesus mighty name. அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படட்டும். அந்த மந்திரம், பில்லி சூனியம், மாந்திரீக கட்டுகளையும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சுட்டரிக்கிறோம் இப்பொழுது. Mighty holy name of Jesus. இப்பொழுதே அவைகள் சுட்டரிக்கப்படும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே. அப்பா, வேலை இல்லாத தம்பிமாருக்கு, ஓ வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு உடனடியாய் வேலை கிடைக்கும்படியாய், நீண்ட நாள் காத்திருக்கிற பிள்ளைகள் உம்மிலே களிகூரத்தக்கதாய் தேவனாகி கர்த்தர் ஒரு அனுகூலமான அடையாளத்தை செய்வீராக. நன்றி செலுத்துகிறோம். திருமணத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு விரைவாய், அதிவிரைவாய் லார்ட், இந்த வருடம் முடிவதற்குள்ளாக என் தேவனாகி கர்த்தர் ஒரு அனுகூலமான காரியத்தை, அடையாளத்தை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். புதிய பலன் அடைந்து ஐயா, புதிய கிருபையோடு தேவ சமாதானத்தோடு இவர்கள் வளர்ந்து பெருகும்படியாய் ஒரு தெய்வீக அனுக்கிரகம் ஒவ்வொரு பேரையும் சூழ்ந்து கொள்ளட்டும் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். எல்லா நஷ்டங்கள், தோல்விகள், அவமானங்களிலும் இருந்து உங்கள் பிள்ளைகளை விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. தடைகள் மாறி போகட்டும், இவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் தகப்பனே, இந்த அதிகாலை ஜெப வேளையிலே உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற ஒவ்வொருவர் மீதும் ஒரு தெய்வீக பிரசன்னம் நீங்காததாய் தங்கி இருக்கும்படியாய் இவர்களை உயர உயர இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் குடும்பமும் உயர உயர உன்னத நிலைக்கு ஐயா உயர்ந்து சிறந்து சிறகடித்து பறக்கும்படியாய் ஒரு தெய்வீக பலம், தெய்வீக ஞானம், தெய்வீக தயவு இவர்களை மூடிக்கொள்ளட்டும், பாதுகாக்கட்டும். கர்த்தர் அப்படியே செய்ய போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சமூகத்திலே ஒவ்வொரு பேரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென்.
ஆமென். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, நிச்சயமாய் நிச்சயமாய் கர்த்தருடைய கண்கள் உங்கள் மீது நோக்கமாய் இருக்கிறது. அவர் உங்களை எல்லாவற்றிலும் இருந்து விடுவித்து உயர்த்தி மகிமைப்படுத்துவார். உன்னத நிலையை அடைவீர்கள் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். இந்த ஃபைலை, இந்த வீடியோவை அநேகருக்கு அனுப்புகிற வேலையை ஒரு நாளும் நிறுத்தி விடாதீர்கள். கர்த்தர் நிச்சயமாக அதற்கு ஏற்ற பலனை தருவார், உங்களை ஆசீர்வதிப்பார்.